அனைவருக்கும் வணக்கம். Amudham tarot சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது ஸ்பிரிச்சுவல் சாவி. ஸோ இன்றைக்கி வியாழக்கிழமை ஷீரடி சாய்நாதருடைய நமக்கு பிளெஸிங்ஸ் இல்லை அட்வைஸ் என்ன கொடுக்குறாருன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இப்போ ஸ்க்ரீனில் ரெண்டு விளக்குகள் தெரியும். So set one, set two. உங்களுக்கு உள்ளுணர்வாக பாபாவோட கனெக்ட் ஆகணும் அப்படின்னா என்ன விளக்கு தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி உங்களுக்கு உள்ளுணர்வாக தோணுதோ அதை தேர்ந்தெடுத்துக்கோங்க. பாபா கிட்ட உங்களுக்கான கேள்விக்கு விடை கொடுக்கணும் அப்படின்றதையும் ரொம்ப ஆத்மார்த்தமாக அவர்கிட்ட நிதானமாக வேண்டிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷலாக அப்பா உங்களுக்கு ஒரு சில கைடன்ஸ் கொடுக்கறதுக்காக இந்த ஸ்பெஷல் கார்டு மூலயமா அப்பா உங்களுக்கு என்ன செய்தி கொடுக்குறாருன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ நீங்கள் இப்போது இந்த விளக்குன்னு சொல்லி நீங்கள் தேர்ந்தெடுத்திருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, இப்போ செட் ஒன்னுக்கான ரீடிங் போயிடுவோம். ஸோ செட் ஒன் இந்த தடவை இந்த பக்கம் இருந்து தான். ஓகே, இப்போ செட் ஒன்னுக்கான ரீடிங் பார்க்கலாம். இது பாபாவோட கைடன்ஸ் எப்பவும் போல் கடைசியாக பார்க்கலாம் என்னன்னு சொல்லி. இப்போ நமக்கு பாபா இந்த கார்டில் என்ன அறிவுரைகள் இல்லை ஆலோசனைகள் கொடுக்குறான்னு சொல்லி பார்க்கலாம். செட் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்காக. ம் ஓகே, ஸோ உங்களுக்கு பாபா இப்போ பொதுவாக என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிற பழைய விஷயங்கள், அதாவது உங்களுடைய கர்மாக்களுடைய கடன்களை இருக்கிறத முதல்ல கழிக்க பாரு, புதுசாக நீ எது ஒன்றும் சேர்த்துக்க வேணாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீ என்ன ஆன்மீக பாதையை எடுத்தாலும் சரி, எல்லாமே இறைவனை நோக்கி போய் கடைசியில் முடிகிற விஷயங்கள் தான். அதனால் உனக்கு எந்த பாதை சரியாக இருக்குமோ அதை சூஸ் பண்ணுன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இருக்கிறத வச்சு ரொம்ப திருப்தியாக இரு, மற்றவங்க உடைமைக்கு மேலே ஆசைப்படாத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது உங்ககிட்ட ஒன்று இல்லாமல் இருக்கலாம், அது இன்னொருத்தவங்க கிட்ட இருக்கிறத மேபி நீங்கள் ரொம்ப ஏக்கமாக பார்க்குறீங்க அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். Because ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் சொல்லுங்களேன், நம்ம எல்லாமே மனிதர்கள் தானே, ஏதோ ஒரு ஏக்கம், ஏதோ ஒரு தேவை நமக்குள்ளே இருந்துக்கிட்டு தானே இருக்குது. அப்போது கடவுள் உங்களுக்கு, சாயப்பா உங்களுக்கு இப்படி ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காருன்னா நீங்கள் அப்போ எதை சூஸ் பண்ணணுன்றது கவனமாக இருக்கணும். ஏன்னா அவர் வந்து மிடில் கார்டில் அவர் என்ன மாதிரி விஷயம் கொடுத்துருக்காருன்னு பாருங்கள். இது எல்லாமே உங்களுடைய கார்மிக் சம்மந்தப்பட்டது, அதாவது உங்களுடைய கர்மாக்களை சம்மந்தப்பட்ட விஷயங்களாக அவர் உங்களுடைய புற தேவைக்கு கொடுத்துருக்கலாம். ஆனால் உங்களுக்கு உண்மையிலேயே உங்களுடைய அகப்பயணமாக தேவைப்படுற விஷயம் என்னென்னா, இறையை நோக்கி நீ பயணம் பண்ணணும் அப்படின்றதான். அதுக்கான பாதையை நீ முழுசாக தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி தான் செட் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்காக ஷீரடி சாயப்பா கொடுத்த உங்களுக்கு அழகான மெசேஜ் இது. ஸோ நீங்கள் வந்து வாழ்க்கையில் ஒரு ஒரு விஷயங்களுமே தள்ளி நின்று கவனிக்க பாருங்கள். ஏன் ஒரு எண்ணம் நமக்குள்ளே அடிக்கடி இது வருது, ஏன் இந்த பேட்டர்ன் நம்மளுக்கு சுற்றி சுற்றி அப்படியே நடக்குது, இந்த ரொட்டீன் எதுக்காக நடக்குது அப்படின்றத யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு இதுக்கான வழிகள் பிறக்கும். எந்த ஒரு பிரச்சனையுமே சரி, உங்களுக்கு இனம் புரியாத வெறுப்பு கூட யார் மேலே இருக்குதுன்னா அதோட ஆழத்தை போய் நீங்கள் பார்க்கணும். அந்த நபருக்கும் உங்களுக்கும் இல்லை அந்த விஷயங்களுக்கும் உங்களுக்கும் இடையில இருக்கிற அந்த புரிதல் தொடர்பான தெளிவுகள் பிறக்கப்படும் போது இதெல்லாம் உங்களுக்கு இந்த பேட்டர்ன்லாம் சேஞ்ச் ஆகிடும் சொல்லி அப்பா வந்து இதை உங்களுக்கு மறைமுகமாக சொல்கிறாரு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்றது நீங்கள் ரொம்ப ஆழமாக யோசிச்சுக்கோங்க. நீங்கள் கவலையே பட வேணாம். இப்போ இருக்கிற சுச்சுவேஷனை வச்சு நம்ம என்றைக்குமே எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடாது, அது ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன்னா சாயப்பாவை நேசிக்கிற எல்லா அன்பு உள்ளங்களும் சரி, எப்போ வேணால் அவர் எப்படி மேஜிக் பண்ணுவார், மிராக்கல் பண்ணுவாருன்றது நமக்கு தெரியவே தெரியாது. அவர் அந்த எண்டு மூமெண்ட்டு வரையும் கொண்டு போய் நம்மளை நம்பிக்கையை சோதிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம கையில் கொடுக்குற அந்த பொக்கிஷத்தோட வேல்யூ வந்து அப்போ நமக்கு கணக்கிட முடியாத அளவுக்கு பெருசாக இருக்கும். ஸோ அதுதான் இப்போ உங்களுக்காக அப்பா இந்த கைடன்ஸில் என்ன கொடுக்குறாருன்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்க, நீங்கள் பிரபஞ்சத்துக்கு ஒரு கடிதத்தை எழுதுங்க, உலகமே உங்களை நேசிக்கிறதா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போது நீங்கள் தான் உங்களை வந்து யாருமே நேசிக்கல, எனக்கு யாருமே இல்லை, நான் என் வாழ்க்கையை தனித்து வாழ்கிறேன், இல்லை எனக்கு இந்த பொருள் இல்லை, எனக்கு இந்த வேலை கிடைக்கலன்னு ஏதோ ஒன்று இல்லை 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 இல்லைன்னு சொல்லி உங்களை அப்படியே ரொம்ப குறைச்சலாக உங்களை நீங்களே மதிப்பிட்டு ஒரு தேவையில்லாத உணர்வுகளுக்குள்ளே ஆட்பட்டிருக்கீங்க. அதெல்லாம் விட்டுருங்க. உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும்னு நம்புங்க. எப்போவுமே சாயப்பா உங்களை அவருடைய அன்பு பிள்ளையாக உங்களை என்றைக்குமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். உங்கள் லைஃப்பில் இப்போ சில விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கிறத வச்சு எதிர்காலம் இப்படி இருக்குன்னு சொல்லி தீர்மானிக்காதீங்க. நம்ம எல்லாமே சாயப்பா கிட்ட ரொம்ப சேஃபாக இருக்கும், செக்யூராக இருக்கும். அதையும் புரிஞ்சுக்கோங்க. இந்த கடிதம் வந்து நீங்கள் சாயப்பாக்கே எழுதுங்க. நீங்கள் எப்படி இருக்கணும், உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கணுமோ அதெல்லாம் நடந்து முடிஞ்சிட்டு ரொம்ப சந்தோஷமாக சாயப்பா கிட்ட நீங்கள் உங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்துக்கிட்டால் எப்படி இருக்குமோ அதை அப்படியே அழகாக ஒரு லெட்டராக எழுதி சாயப்பா கிட்ட சமர்ப்பணம் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த அதுக்கான நாள் கூடிய சீக்கிரமாக க நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் ஆசைப்பட்ட நாட்களுக்கு முன்னாடியே அப்பா உங்களுக்கு அது கிடைக்கிறதுக்கு எல்லா வழிகளும் கொடுப்பாரு. செட் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்காக பாபா கொடுத்த அழகான மெசேஜஸ் இதுதான். தயவு செஞ்சு பொறுமையாக இருங்க, நம்பிக்கையாக இருங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். Thank you. Set two அந்த விளக்கு தேர்ந்தெடுத்தவங்களுக்கான ரீடிங் இப்போ பார்க்கலாம். சாயப்பா நம்மளுக்கு என்ன அறிவுரைகள் இல்லை ஆலோசனைகள் வழங்குறாருன்னு சொல்லி இது அப்பாவோட ஸ்பெஷல் கைடன்ஸ் மெசேஜ். இது லாஸ்ட்டில் பார்க்கலாம். ஜெய் சாய்ராம். ஓகே, பாபா உங்களுக்கு அழகாக சில அட்வைஸ் கொடுத்துருக்காரு. உங்களுக்கு கார்டு பார்க்கும்போதே புரியும்னு நம்புகிறேன். ஸோ ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் ஆன்மீக பாதையில் பயணம் பண்ணணும், இல்லை பாபா கூட ரொம்ப கனெக்ட் ஆகணும்னு ட்ரை பண்ணுறீங்க. ஆனால் இதுக்கு எல்லாமே தடையாக இருக்கிறது உங்களுடைய ஈகோ தான். அதுதான் உங்களுடைய ஆன்மீக பாதைக்கு பெரும் தடைகளாக இருக்குது. அப்பா தயவு செஞ்சு அந்த ஈகோலாம் let go பண்ணு, விட்டுரு, அதையே நீ இழுத்துக்கிட்டு சுத்தாத, உன்னால் நிச்சயமாக ஆன்மீக பாதையை முழுசாக நிம்மதியாக கடக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பாபா கூட கம்யூனிகேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவர் உங்களை டெலிபதி மூலியமாக எப்படி வேணால் கம்யூனிகேட் பண்ணுவார். ஆனால் நீங்கள் அதோட சமிக்கைகள், அதோட என்ன சொல்கிறது, ஜெய் சாய்ராம், அவர் காட்டுற சில அறிகுறிகளெல்லாம் நீங்கள் பின்பற்றணும். அந்த சைன்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணும். அப்பா வந்து டைரெக்டாக வந்து தான் பேசணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அப்பாவை நீங்கள் எங்கே நினச்சாலும் சரி, அவர் உங்ககிட்ட எந்த ஒரு உயிரினமாக மூலமாக கூட அவர் நம்மக்கிட்ட கனெக்ட் ஆவார். சடனாக கேட்குற பெல் சவுண்ட், திடீர்னு அடிக்கிற சில்லுன்னு காற்று, உங்களை அறியாமலே நீங்கள் பாபா நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறது, ஏதாவது ஒரு பறவைகள் சத்தம், ஏதாவது ஒரு விலங்கினங்கள் சடனாக நம்ம கூட அவங்கெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி பேசியிருப்பாங்க, ஆனால் இதுக்கு முன்னாடி நம்ம உணர்ந்திருக்க மாட்டோம். ஆனால் நீங்கள் இப்போ இனிமே என்ன பண்ணணும் அப்படின்றத பாபா உங்களுக்கு தெளிவாக இந்த மிடில் கார்டில் கொடுத்துருக்காரு பாருங்கள். அப்போ நீங்கள் கம்யூனிகேட் பண்ணணும்னா பாபாவே வந்ததாக தான் நீங்கள் நினைக்கணும். எந்த உயிரினம் பார்த்தாலும் சரி, அடிக்கிற காற்றாக இருந்தாலும் சரி, சடனாக ஒருத்தருக்கு பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் அப்பா கொடுத்துருப்பாரு. திடீர்னு விபூதி வாசனை வரும், திடீர்னு அவர் ஹுட்கா பிடிப்பார் இல்லையா, அந்த வாசனை எல்லாம் வரும். நமக்கு நம்ம கூட ஏதோ ஒரு நிழல் நடந்து போயிட்டுருக்க மாதிரி எல்லாம். இது எனக்கு பர்சனலாகவே நிறைய விஷயங்கள் இப்படிலாம் நடந்திருக்கு, அதை பேஸ் பண்ணி சொல்கிறேன். அப்பா அப்படி தான் நம்மக்கிட்ட அடிக்கடி கனெக்ட் ஆவார். அப்போது நீங்கள் இந்த அளவுக்கு உணரணும்னா கோயிலுக்கு ஈக்குவலாக நீங்கள் உங்கள் வீட்டையும் பார்த்துக்கணும். நீங்கள் தங்குற வீடு வந்து எவ்வளோ புனிதமாக, எவ்வளோ நேர்மறை ஆற்றலோடு இருக்கோ, அப்போது உங்களுக்கு உங்கள் கூட பாபா வந்து தங்குறதுல எந்த இடையூறுகள் இருக்காது. கிட்டத்தட்ட நீங்கள் அப்படியே உங்களுடைய விஷயங்கள் எல்லாம் எது எது உங்களுக்கு ரொம்ப பெருசாக தோணுதோ இந்த புற வாழ்க்கையில் அதெல்லாம் விட்டுட்டு பாபா மட்டும்தான் கதின்னு சொல்லி நீங்கள் என்றைக்கு அவருடைய நாம ஜபத்தையோ பாபா என்னென்ன வழிகளை பின்பற்ற சொல்லி சொல்கிறாரோ அதையெல்லாம் நீங்கள் சொல்லிக்கிட்டே வரும்போது, ஒன்று ஒன்றா பண்ணிக்கிட்டே வரும்போது அவர் முதல்ல வேற ஒரு உயிரினங்கள் மூலமாக உங்களை தொடர்பு கொள்வார். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களையே முழுசாக அவர் ஆட்கொள்வார். அப்புறம் உங்களுக்குள்ளேயே அவர் குரல் கேட்க ஆரம்பிக்கும். இது சத்தியம். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் அவரை நம்புறீங்களோ, அவ்வளோ ஈடுபாடோடு உங்களை முழுசாக அவர்கிட்ட கொடுத்து சரணடைகிறீங்களோ, அவர் உங்களை தான் உள்ளங்கையில் வச்சு பார்த்துப்பாரு. அவ்வளோ பொக்கிஷமாக கொடுத்த குழந்த மாதிரி அவர் கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துப்பாரு. இது நிச்சயம் நடக்கும். ஸோ உங்களுக்கு பாபா மேலே எந்த விஷயங்களை சம்மந்தப்படுத்தி நீங்கள் எந்த கேள்விகளும் கேட்காதீங்க. உங்ககிட்ட போக வேண்டிய ஒரே ஒரு விஷயம் இது மட்டும்தான், இந்த ஈகோ மட்டும்தான். அதுதான் அவர் இங்கே உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்காரு. நான் உன் கூட தான் இருக்கேன், நீ அந்த சைனிங்லாம் புரிஞ்சிக்கோ, உன் வீட்டை இப்படி மாற்றிக்க, உன் வீடு அந்த அளவுக்கு நீ நேர்மறை ஆற்றலோடு நிரப்பி வச்சுக்கன்னு சொல்லி பாபா உங்களுக்கு கொடுத்த அழகான அறிவுரைகள் இதுதான். ஸோ கைடன்ஸாக அப்பா என்ன கொடுக்குறாருன்னு சொல்லி பார்ப்போம். பாருங்கள், ஒரு நொடியில் அவர் நினச்சா என்ன வேணால் பண்ண முடியுன்றதுக்கான சாட்சிகள் இதுதான். நீங்கள் இங்கேயும் அவர் ஈகோவை let go பண்ணுன்னு சொல்லியிருக்காரு. இங்கேயும் பாருங்கள், உங்களுடைய தவறுகளை எல்லாம் விட்டுடு, நீ நிச்சயமாக இந்த ஃப்ளையிங் ப்ரூமை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போது நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் உங்களுக்குள்ள அகப்பயணம் மேம்படும்ன்றதை புரிஞ்சுக்கோங்க. இப்படி ஒரு ப்ரூம் கிடைச்சா நம்ம சும்மா இருப்போமா பாருங்கள். அப்போது உங்களுக்குள்ள பயணம் ஏற்படுறதுக்கு உங்களுடைய தவறுகளை விட்டுருங்க. அந்த கில்ட்டி அந்த தாட்லாம் வேண்டாம், சரிங்களா? அதே மாதிரி ஈகோவும் விட்டுருங்க. உங்களுக்கு அப்பா என்றைக்குமே துணையாக இருந்து வழிநடத்திக்கிட்டு இருக்காருன்னு இதை விட சாட்சியாக அவர் உங்களுக்கு கொடுக்க முடியுமான்னு தெரியல. செட் டூ சூஸ் பண்ணவங்களுக்காக சாயப்பா கொடுத்த மெசேஜ் இதுதான். God bless you. Jai Sairam. Thank you.